எடுத்த வீடியோலாம் கம்மி வியூஸ் தான் போயிருக்கு. That means some fifty thousand thirty thousand அந்த மாதிரி போயிருக்கு. ஆனால் சும்மா ஒரு வீடியோ போட்டேன், how to pass in semester எக்ஸாம்னு போட்டேன், லாஸ்ட் மினிட் படிக்கலையான்னு போட்டேன், அந்த வீடியோஸ்லாம் லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம எஃபர்ட் போட்டு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நடத்துனோம்னா வியூஸ் வந்து கம்மியாக இருக்குது. இதே ஜென்ரலாக எப்படி பாஸ் ஆகலாம், படிக்காமல் எப்படி பாஸ் ஆகுறது, ஓகேங்களா, அப்படின்னு போட்டோம்னா மட்டும் வியூஸ் அப்படியே பிச்சுக்குது. ஏன்? படித்து புரிஞ்சு பாஸ் ஆனாதான் அது என்ன ஆகும், எதுக்கு படிக்கிறோம் புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் நிறைய பேர் நம்ம வீடியோவில் நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகேங்களா? ஃபிசிக்ஸில் டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சமச்சீர் புக் இருக்குல்ல, டுவெல்த் மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஃபுல்லாக வீடியோ வந்து ரெடியாக இருக்குது. என்கிரிப்ஷன், கிரிப்டோகிராஃபி வீடியோலாம் ஒன்றும் ஸ்டக் ஆகலை. என்ன அப்படி எவ்வளோ செக்யூரான ஒரு விஷயம். நம்ம வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வாட்ஸ்அப் என்ன பண்ண சொல்கிறாங்க, என்ன செக்யூரிட்டி என்ன போட்டு நான் மறைச்சிட்றேன். So hi everyone, good evening. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி சம்க்கு வந்துட்டோம். ஓகேங்களா? மேத்தமெட்டிக்ஸில் சாப்டர் நம்பர் ஒன் பாயிண்ட் ஒனில், that means chapter ஒனில் வந்து எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் வந்து லாஸ்ட் சம் லாஸ்ட் சம் பாருங்கள், கிரிப்டோகிராஃபி. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிரிப்டோகிராஃபி அப்படிங்கிறது எவ்வளோ செக்யூரான ஒரு விஷயம். நம்ம வாட்ஸ்அப்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வாட்ஸ்அப் என்ன பண்ண சொல்கிறாங்க, என்ன செக்யூரிட்டி என்ன ப்ரைவசி சொல்கிறாங்க. நாம் அனுப்புகிற மெசேஜ் யார் வாங்குறாங்களோ ரிசீவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், சென்டருக்கும் ரிசீவருக்கு மட்டும் தான் தெரியும். நடுவில் வேறு யாரும் அதை பார்க்க முடியாது. ஏன்னா அது என்கிரிப்ட் ஆகி அனுப்புகிறோம், அதுக்கு ஒரு கோடு இருக்குது அப்படிலாம் நமக்கு தெரியும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கரெக்டாக? ஸோ அந்த என்கிரிப்ஷனை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். எப்படிலாம் என்கிரிப்ட் பண்ணலாம், அது நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர் மேட்ரிக்ஸ்னா மேட்ரிக்ஸ் வச்சு எப்படி என்கிரிப்ட் பண்ணி அனுப்பலாம். ஓகேங்களா? போர்டு தெரியுதா? போர்டு நான் மறைச்சிட்றேன். ஸோ எப்படி நம்ம மேட்ரிக்ஸை வந்து என்கிரிப்ட் பண்ணி அனுப்ப முடியும்? ஓகேங்களா? ஒரு மெசேஜை வந்து எப்படி நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, யாராவது புதுசாக ஃபோன் மாற்றினாலோ இல்லைனா அக்கௌண்ட்டை டெலிட் பண்ணிட்டு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலோ this person change the security code with you அப்படின்லாம் ஒரு பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கோட் சேஞ்ச் ஆகும். That is அந்த என்கிரிப்ஷன் டிகிரிப்ஷன் கோடு. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் நம்ம மேட்ரிக்ஸ்க்கு என்ன ரிலேஷன்? ஓகேங்களா? ஸோ மேட்ரிக்ஸ் வந்து இந்த அளவுக்கு கொண்டு போகுதா, இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஹெல்ப் பண்ணுதா, ஓ இப்படி பண்ணனால தான் நடுவில் வேறு யாருக்குமே அந்த ஆன்சர் தெரியாது, என்ன டைப் பண்ணுறது தெரியாமல் இருக்குதோ அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த சாப்டரில் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிரிப்ஷன், கிரிப்டோகிராஃபி. வீடியோலாம் ஒன்றும் ஸ்டக் ஆகலை. என்ன அப்படின்னா நான் ஆல்ரெடி இந்த சம்ஸ் எல்லாம் நடத்தி முடிச்சிட்டேன். ஓகேங்களா? நடத்தி முடிச்சுட்டு வீடியோ வந்து ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? மேத்தமெட்டிக்ஸில் டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட சமச்சீர் புக் இருக்குல்ல, டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ் வந்து ஃபுல்லாக நடத்தியிருக்கேன். ஆக்சுவலி நான் இங்கிலீஷ் புக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் நடு நடுவில் தம் மேக்ஸிமம் நான் தமிழில் தான் பேசியிருப்பேன். ஓகேங்களா? தமிழில் தான் பேசியிருப்பேன், பட் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? மேட்ரிக்ஸ் பற்றி.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கெல்லாம் புரியும். ஏன்னா நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ். ஓகேங்களா? ஏன்னா நம்ம காலேஜ் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போட்டுருந்தோம். காலேஜில் இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டுருந்தோம். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் லேப்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறது, ஓகேங்களா, எப்படி மெஷர் மெஷர்மெண்ட் எடுக்கிறது, எப்படி ஃபார்முலாவில் வந்து ரீடிங் சப்ஸ்டியூட் பண்ணுறது, டேபிளேஷனில் எப்படி சப்ஸ்டியூட் பண்ணுறது, ஃபைனல் ஆன்சர் வந்து எந்த மாதிரி வரணும், ஓகேங்களா, எப்படியெல்லாம் ரீடிங் எடுக்கணும், என்னென்ன மெத் மெத்தட்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம லேப் ரிலேட்டடாக போட்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணோம், கிளாஸ் சப்ஜெக்ட் பார்த்தோம். இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸில் ஃபைவ் யூனிட்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு யூனிட்டை பற்றி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஓகேங்களா? என்னடா இவர் இதை பற்றி பேசலாம் நினைக்காதீங்க. ஸோ நான் முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரி இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் மட்டும் தானா அப்படின்னு பார்க்கும்போது சரி கூட இருக்கிற மற்ற ஸ்டாஃபை வச்சு நாம கெமிஸ்ட்ரி இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் இருக்குது, ஸோ அதெல்லாம் பைத்தான் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட் இயர் படிக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சரி அதையும் நாம் கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி என்ன பண்ணேன், அவங்கள வச்சு ஒரு சில இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எக்ஸாமுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்துட்டு போனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபெயில் ஆகிற பசங்க பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, பாஸ் ஆகிற பசங்க ஈஸியாக ப்ரெஷர் இல்லாமல் அதிக மார்க் வாங்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு நாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தோம். ஓகேங்களா? பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ் நிறையா பேர் நம்ம வீடியோவில் நிறையா கமெண்ட் வருது, சார் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு இருக்குது. நாமளும் முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூ பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் செமஸ்டர் முடித்தோம். நெக்ஸ்ட் செகண்ட் செமஸ்டரில் இன்ஜினியரிங்கில் வந்து சாரி ஃபிசிக்ஸ் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. ஐடி, சிஎஸ்சி, ஏஐடிஎஸ்க்கெலாம் ஒரு ஃபிசிக்ஸ் வரும், ட்ரிபிள் இக்கு, இசிஇக்கு, மெக்கானிக்கு, ஓகேங்களா, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். மெட்டீரியல் ஃபிசிக்ஸ் அந்த மாதிரிலாம் என்ன வரும், ஃபிசிக்ஸ் ஃபார் சிவில் இன்ஜினியரிங், அப்புறம் biomedical, medical physics. Medical physics நான் எடுக்கல, பட் நான் எடுத்தேன், பட் வீடியோவில் எடுக்கல. ஸோ அந்த மாதிரி பட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக கொடுத்துருக்கோம், அது வேறு. சரி ஓகே. ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வீடியோஸ் எல்லாமே போட்டோம். சரி அதுக்கு நல்ல ஆதரவுலாம் நீங்கள் கொடுத்தீங்க. நம்மளோட வீடியோஸே சில வீடியோஸ் நான் கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோலாம் கம்மி வியூஸ் தான் போயிருக்கு. That means some fifty thousand thirty thousand அந்த மாதிரி போயிருக்கு. ஆனால் சும்மா ஒரு வீடியோ போட்டேன், how to pass in semester எக்ஸாம்னு போட்டேன், லாஸ்ட் மினிட் படிக்கலையான்னு போட்டேன். அந்த வீடியோஸ்லாம் லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போயிடுச்சு. ஓகேங்களா? நம்ம எஃபர்ட் போட்டு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நடத்துனோம்னா வியூஸ் வந்து கம்மியாக இருக்குது. இதே ஜென்ரலாக எப்படி பாஸ் ஆகலாம், படிக்காமல் எப்படி பாஸ் ஆகுறது, ஓகேங்களா, அப்படின்னு போட்டோம்னா மட்டும் வியூஸ் அப்படியே பிச்சுக்குது. ஏன்? படித்து புரிஞ்சு பாஸ் ஆனாதான் அது என்ன ஆகும், எதுக்கு படிக்கிறோம், ஃப்யூச்சரில் அது யூஸ் ஆகணும். நம்ம மூளையோட பிரெயின் பிரெயினில் இருக்க நியூரான்ஸ்லாம் கரெக்டாக ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ண தெரியணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், புரிஞ்சு படித்து எழுதணும். அதை விட்டுட்டு பாஸ் பண்ணால் போதும், எப்படி எது பண்ணுறது, படிக்காமல் பாஸ் ஆகாது எப்படி, நாளைக்கு எக்ஸாம் இன்றைக்கி என்ன பண்ணணும், இன்றைக்கி தான் நான் புக்கை திறக்கிறேன் அப்படின்ட்டு வீடியோவில் சர்ச் பண்ணிங்கன்னா என்ன வருது?
அதே மாதிரி வீடியோ போடுறவங்களும் கடுப்பாக, என்னடா இவன் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக போட்டு போட்டு பார்த்தேன் எவனும் பார்க்க மாட்டேங்க, சரி யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, இப்படி சும்மா ஒரு வீடியோ போடுறதுக்கும் எல்லாரும் பார்க்குறாங்க, அப்போ நான் எதுக்கு எஃபர்ட் போட்டுட்டு, அப்போ யாரும் படிக்கணும்னு ஆசைப்படல. மேக்ஸிமம் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களாம் என்ன பண்ணியிருப்பீங்க, எதுக்குடா படிக்கணும்னு பார்த்துருப்பீங்க. சரி, இதை ஏன் ஏன் பேசுகிறேன்னா, இப்போ டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தோணுது. சில டீச்சர்ஸ் கூட இந்த வீடியோஸ் பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க ஒருவேளை புதுசாக இருக்கலாம், ஒருவேளை மேத்தமேட்டிக்ஸ் எப்படி டீச் பண்ணலாம், பிஎட் இப்போ தான் ரீசெண்டாக முடிச்சிருப்பாங்க, எடுத்தோன்னு டுவெல்த்து அதை எப்படி கூட பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, எப்படி கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டீச்சர்ஸ்க்கும். ஸோ இந்த வீடியோஸை வந்து நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுனால நம்ம ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா hundred and something hundred and five something sums இருக்குது. ஓகேங்களா, அவ்வளோ சம் இருக்குது. இல்லைங்க, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா டோட்டலாக இந்த exercise that means chapter number ஒன்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் சம்ஸ் இருக்குது, including example sums and ex exercise sums எல்லாம் சேர்த்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ப்ளஸ்ஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம எக்ஸ்ட்ராவும் சொல்கிறோம். ஓகேங்களா, ஸோ அவ்வளோ சம்ஸ் இருக்குது. அதனால் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன், இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் வீடியோ போட்டு பார்க்கலாம். அது கொஞ்சம் நல்லா ரீச் ஆகுன மாதிரி இருந்ததுன்னா ஃப்ரீயாகவே நம்ம வீடியோ கொடுக்கலாம், பசங்களுக்கு ஃப்ரீயாகவே பார்க்கட்டும், பார்த்து கற்று புரிஞ்சுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். இல்லை வியூஸே போகலை, யாரும் படிக்கணும்னு ஆசைப்படல அப்படின்னா இந்த வீடியோவெல்லாம் வந்து நம்ம மெம்பர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ தான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன், பார்க்கலாமா அப்படின்ட்டு. ஓகேங்களா, மெம்பர்ஸ்னால் உடனே நீங்கள் ஆயிரக்கணக்கில் கட்டணும் கிடையாது, வெறும் டுவெண்ட்டி நைன் ருபீஸ். ஓகேங்களா, வெறும் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் பே பண்ணிங்கன்னா போதும். என்ன பண்ணிக்கலாம், மெம்பர்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஏன்னா நம்ம எதுவுமே ஃப்ரீயாக கிடச்சிட்டா நம்ம என்ன பண்ணுறதில்ல, அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் டுவெண்ட்டி நைன்ங்கிறது இப்போ மந்த்லி கட்டும்போது ஐயோ இந்த மந்த் முடியறதுக்குள்ள நம்ம இந்த சம்ஸ்லாம் பார்த்து முடிச்சோம் வீடியோஸ்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. இதே ஃப்ரீயாக இருந்தால் டே எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவீங்க. அதனால தான் என்ன பிளான் பண்ணேன், வெறும் டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி நைன்ங்கிறது உங்களுக்கு அது ஒரு எந்த காசு, சும்மா எங்கேயோ தூக்கி போகிற காசு. ஓகேங்களா, ஒரு டீ நாலு வடை சாப்பிட்டாலே ஒரு சமோசா சாப்பிட்டாலே முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த அமௌண்ட்டு தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஏன் அப்படின்னா இந்த அமௌண்ட்டு நான் ஒன்றும் அந்த அமௌண்ட்டை வச்சு நான் எதுவும் பேச விரும்பலை. பட் இது வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த அமௌண்ட்டை நான் வந்து அமௌண்ட்டை பற்றி நான் பேசுகிறேன். ஓகேங்களா, ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி நைன் ருபீஸ் பே பண்ணுங்கள். பே பண்ணி மெம்பர் ஆகிட்டு பிற்பாடு வீடியோ பார்க்குற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் எக்ஸிக்யூட் பண்ணல. பட் மெம்பர்ஷிப்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன். பட் நீங்கள் வந்து இந்த வீடியோஸ் பாருங்கள், நல்லா யூஸ் போனால் நான் இதுலேருந்தே ஒரு இன்கம் வரும் இல்லையா, மானிட்டைஸ்டு இன்கம், அந்த இன்கமே எனக்கு போதும். என்ன ஒரு எட்டாயிரம் வரும், ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை எட்டாயிரம் வரும், அந்த அமௌண்ட்டே நமக்கு போதும். ஓகேங்களா, ஒரு வேளை அப்படி இல்லை யாரும் பார்க்க விரும்பலை அப்படின்னா நான் ஒரு ஒன் வீக் பார்ப்பேன். சரி செட் ஆகலை, படிக்கிறவங்க மட்டும் பார்த்தா போதும், என்னோட தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லி பாருங்கன்னு சொல்லி இது பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். ஓகேங்களா, ஸோ அப்போ தான் நீங்கள் என்ன இப்போ டியூஷன் போகிறீங்க, தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணுறீங்க ஒன் மந்த்துக்குன்னா நம்ம அதே மாதிரி தான் நம்மளும் கணக்கு வைக்கணும். ஏன்னா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவோம், ஓ காசு கட்டுறோம்டா, டெய்லி போய் படிக்கணும், லீவ் போடக்கூடாது, ஏன்னா காசு கட்டுறோம், அவ்வளோ காசு கட்டுறோம் அப்படின்னு நீங்கள் போவீங்கல்ல, அதே கான்செப்ட் தான் நாம ட்ரை பண்ண போகிறோம். ஓகேங்களா? பே பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அண்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து இப்போ ஃபுல்லாக மேத்தமெட்டிக்ஸ் எடுப்போம். நம்ம நம்ம இன்னும் கொஞ்சம் கொண்டு போயிட்டு சென்டம் எடுக்க நம்மளோட பிளான் வந்து ஒன்லி ஜஸ்ட் பாஸ்லாம் கிடையாது நம்ம பிளான். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் எடுத்தோம்னாலே இதுக்கு முன்னாடி எடுத்ததெல்லாம் கொஞ்சம் ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதுன்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் சென்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸில் சென்டம் ஐடியா, மற்ற சப்ஜெக்டில் வாங்குறத விட மேக்ஸில் வாங்கலாமே, மேக்ஸில் வாங்கலாமே தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா மற்ற சப்ஜெக்ட் நீ ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக போனாலும் கூட மார்க் குறைய வாய்ப்பு இருக்குது. தமிழ்னா ஒரு எழுத்து தப்பாக எழுதிட்டா கூட ஆஃப் மார்க் குறைக்க வாய்ப்பு இருக்குது. இங்கிலீஷில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கிராமர் மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சயின்ஸில் ஏதாவது ஒரு கான்செப்டில் முக்கியமான வேர்டு நீங்கள் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிள் போடாமல் விட வாய்ப்பு இருக்குது. சோஷியல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அடா இன்னும் கொஞ்சம் எழுதிருக்கலாம் அப்படின்னு அவங்க திருத்துறவங்க யோசிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்ஸில் மட்டும் தான் என்னது ஸ்டெப்ஸை போட்டு ஆன்சர் பக்காவாக கொடுத்தோம்னா வேலை முடிஞ்சு, சென்டம் தான், கான்செப்ட் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபுல்லாக கான்செப்டில் இறங்கி கரெக்டாக பண்ணுறோம். ஏன்னா நம்ம நோட் பண்ணியிருக்கேன் நான் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் சம்ஸ் இருக்குன்னு. அப்போ நான் எந்த அளவுக்கு பிளான் பண்ணியிருப்பேன்னு நினச்சி பாருங்க. ஸோ ஃபுல்லாக பிளான் பண்ணி, பட் நான் என்ன ஒரே ஒரு நெகட்டிவ் நம்ம சேனல் அப்படின்னா நம்ம ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். ப்ளஸ் லைட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். போர்டு அவ்வளோவா விசிபிள், போர்டு சும்மா வச்சுருக்கோம். ஓகேங்களா? அண்டு என்ன ஒரு ப்ளஸ்னால் நம்ம முன்ன வந்து சாக் போர்டு யூஸ் பண்ணிருந்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து marker board, white board use பண்ணிகிட்ருக்கோம், ட்ரை பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் ஒரு சாப்டர் முடிச்சிட்டேன். That means ஒரு சாப்டர்லாம் முடிக்கல, ஒரு சாப்டரில் இருக்கிற ஒன் பாயிண்ட் ஒன் முடிச்சிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த எக்ஸசைஸ் வந்துடும். ஸோ நான் வந்து கண்டினியூவாக போட ட்ரை பண்ணுறேன். ஆனால் உங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும் தான். ஓகேங்களா? அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா மெம்பர்ஸ் நான் செக் பண்ணி பார்த்தேன். என்ன அப்படின்னா இப்போ நான் மெம்பர்ஸ் ஒன்லின்னு வீடியோ போட்டுட்டேன்னா அதை நீங்கள் என்னோட சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. பட் சர்ச் பண்ணால் தெரியும். சர்ச்சில் போயிட்டு exercise one point one mathematics sums அப்படின்னு போட்டு டுவெல்த்து மேத்தமெட்டிக்ஸ் சம்னு போட்டிங்கன்னா காட்டும். ஆனால் என்னோட சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியாது. என்னடா இது போட்டாங்கிறாரு வெளியே அப்படின்னு நினைக்கக்கூடாது. சேனலில் போய் பார்க்கணும்னா நீங்கள் மெம்பர்ஸில் மெம்பர் ஆனால் மட்டும் தான் பார்க்குற மாதிரி நான் பண்ண போகிறேன். பட் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம சேனலை ஃப்ரீயாக கொண்டு போகிறதும் காசாக மாற்றுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒன் வீக் பார்க்குறேன். அந்த ஒன் வீக்குள்ளே குறிப்பிட்ட that means என்னது வியூஸ் ரீச் ஆனால் நம்ம கொண்டு போகலாம், ஃப்ரீயாகவே கொண்டு போயிடலாம். ரீச் ஆகலைன்னா நம்ம அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ தான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க மட்டும் வந்து பார்ப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன அப்படின்னா நமக்கு நம்ம சேனலை வந்து ஒன் இயர் பக்கமாக நம்ம வீடியோவே எதுவும் போட கிடையாது. ஓகேங்களா? நடுவில் ஒரு லைவ்னு ஒன்று போட்டேன். அந்த லைவ் வந்து என்ன பண்ணேன்னா பழைய வீடியோஸ்லாம் கேதர் பண்ணி கண்டினியூஸாக ஓட விட்டேன். சரி, அது அவ்வளோவா ரீச் ஆகலை. சரி, அதனால நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஆரம்பிக்கிறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் நம்ம எஃபெக்டிவாக கொண்டு போக முடியும். இப்போ நமக்கு ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச டுவெல்த் ஸ்டூடெண்ட்க்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? டீச்சர்ஸ் ஷேர் பண்ணி கொடுங்க. டீச்சர்ஸ் வந்து ஏன்னா நம்மளால் கிளாஸ்லேயே எவ்வளோ எவ்வளோ எஃபெக்டிவாக போட்டாலும் அவனுக்கு எல்லாத்தையும் அடக்கி உட்கார வச்சு நம்ம போர்டு பக்கம் திரும்பி எழுதப்ப அவன் ஏதாவது பண்ணுவான், இவன் அடிச்சுக்குவான், அவன் அடிச்சுக்குவான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. நம்ம அவனோட ஸ்பீடு கொண்டு போகணும். ஒருத்தனுக்கு ஸ்பீடாக இருக்கும், ஒருத்தனுக்கு ஸ்லோவாக ஃபீல் ஆகும். ஸோ நம்ம அவ்வளோ ப்ரெஷரில் இருப்போம் டீச்சர்ஸ். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் சொல்கிறதையும் நான் சொல்கிறதையும் வச்சு பையன் கொஞ்சம் யோசிச்சு, ஓ அப்படியா, நம்ம கிளாஸில் இதை பார்க்காம விட்டோமே அப்படின்னு லைட்டாக யோசிப்போம். அடுத்த நாள் வந்து உங்கள்கிட்ட டவுட் கேட்பான், சார் மிஸ் இது எப்படி அப்படின்னு கேட்பான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொஞ்சம் நம்ம சேனல் டீச்சர்ஸும் கொஞ்சம் சப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸு, நீ காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் அண்ணன் தம் சாரி தங்கச்சி தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட்டில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன்னா ஒரு சேனலை வந்து அதுவும் எஜுகேஷ்னல் சேனலை கொண்டு போகிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போனால் தான் எல்லோரும் பார்ப்பாங்க. அதுக்கு தான் மாண்டேஸும் அழகாக அதிகமாக ஆட்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? எந்த ஆட் வேணாலும் போடலாம். நான் என்ன நம்ம எஜுகேஷன்னா கொஞ்சமாவது எஜுகேஷன் ரிலேட்டடான ஆடு இல்லைனா ஜென்ரல் ஆடு தான் கொடுக்க முடியும். ஸோ நமக்கு அதில் வர அமௌண்ட்லாம் இன்கம்லாம் கம்மி தான். பட் இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ராவாக இதை பண்ணும் போ பண்ணுறோம் அப்படின்னா இது ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணுறோம். கரெக்டாக? உங்களுக்கே தெரியும், எஜுகேஷ்னல் சேனல் போடுறவங்களாம் யாரும் இன்கமுக்காகலாம் கிடையாது, ஒரு சர்வீஸ் மைண்டடில் தான் பண்ணுறாங்க. ஸோ எஜுகேஷ்னல் சேனல் கொஞ்சம் சப் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு அஞ்சாறு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஏதாவது நல்லா கமெண்ட் ஏதாவது போட்டு விடுங்க. நானும் எனக்கு ஒரு ஆப்ஷன் காட்டும், ஹார்ட்டின் போகிற ஆப்ஷன் காட்டும், லைக் ஆப்ஷன். ஸோ அது கொடுக்கும்போது எனக்கு அப்படியே நல்லாயிருக்கும். ஓகே, இவ்வளோ கமெண்ட் வந்திருக்கு, எல்லாரும் கொடுப்போம் அப்படின்ட்டு. லைக் ஒன்று, இது ஒன்று, லைக் ஒன்று, ஹார்ட்டின் ஒன்று, லைக் ஒன்று, இல்லை ஹார்ட்டின் ஒன்று, அது கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ கமெண்ட் போடுங்க, நல்லபடியாக போடுங்க. வேறு எதுவும் போடுறது என்ன, நம்ம நல்லபடியாக கொண்டு போவோம். ஓகேங்களா? Okay, thank you, thanks for வாட்சிங். வீடியோலாம் ஆல்ரெடி எடுத்தாச்சு. ஆல்ரெடி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி நான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் ஓட்டி ஸ்பீடப் பண்ணி ஓட்டி விட்டு காட்டலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். எடிட்டிங்கில் தான் தெரியும், எடிட்டிங் நம்மளே தான் பண்ணுறோம், கேமரா நம்மளே தான் பண்ணுறோம், ஆடியோ செட்டிங் எல்லாம் இல்லையா எல்லாமே நம்மளே தான் பண்ணுறோம். பார்ப்போம் நல்லா கொண்டு போதான்னு பார்ப்போம். கண்டென்ட்டும் நம்மளே தான் பண்ணுறோம். ஓகே, லைட்டாக கண்டென்ட் மட்டும் நெட்லேருந்து கொஞ்சம் that means ஒரு சில பேர்கிட்ட நம்ம எடுத்துக்கிறோம். பட் அவங்களுக்கு தெரியாமல் எடுக்கிறோம், தெரிஞ்சு சரி ஓகே, எஜுகேஷன் தானே. Okay, thank you, thanks for வாட்சிங், பாய்.
என்னங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ஒழுங்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? ஒரு நாலு பேர் ஷேர் பண்ணுங்க, அவ்வளோதான் வீடியோ முடிஞ்சுது. One two three அப்படிலாம் முடியாது, இப்போ நான் போய் ஆஃப் பண்ணால் தான் முடியும். பாய்.